எல்லோருக்கும் வணக்கம். இரண்டு திராவிட கட்சிகளின் மீதும் திமுக, அண்ணா திமுக, திராவிடம் என்றாலே ஊழல். அமித்ஷா 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் சென்னையில ஒரு பொதுக்கூட்டத்துல சொன்னார், திராவிட அரசாங்கங்கள் கடந்த 30 ஆண்டு 50 ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஊழலை வளர்த்து விட்டார்கள். இப்பவும் பார்த்தீங்கன்னா திராவிடம் என்றாலே ஊழல் என்கிற கட்டமைப்பு. அண்ணாமலை பேசும்போது சொல்லியிருப்பாரு, திமுக ஃபைல்ஸ் இப்ப வெளியிடுறேன், அதிமுக ஃபைல்ஸும் வெளியிடுறேன், திமுக அதிமுக இரண்டுமே ஊழல் என்கிற அளவுல தான் அவர் பேசிட்டு இருக்கார். ஆனா மத்திய அரசாங்கத்திலோ பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற அரசுகளிலோ ஊழல் இல்லாம இல்லை, மிக அதிகப்படியான ஊழல். நான் தான் ஒரு முறை பேசும்போது சொன்னேன், கேஷா வாங்கிட்டாங்கன்னா திராவிட ஊழல். ஒரு ட்ரஸ்ட் பேருக்கு அக்கௌண்ட்ல செக்காவோ டிடியாவோ வாங்கிட்டாங்கன்னா அது இந்துத்துவா ஊழல். அதனால ஊழல்ல வந்து அதிகபட்சம் தலை தோங்கிறது வந்து பாஜக தான். எவ்வளவு ட்ரஸ்ட், எவ்வளவு நன்கொடைகள் அதை அவங்க அக்கௌண்ட்ல வாங்கிக்கிறாங்க. இங்க திராவிட கட்சிகள்ல கேஷா வாங்கிக்கிறாங்க. அடுத்து டொனேஷன் இவங்க வாங்குறது கிடையாது. இந்த காலத்துல திராவிட இயக்கங்கள் வளர்கிற பொழுது நிதியாக, தேர்தல் நிதியாக பெற்றுக் கொள்வாங்க. இப்ப வந்து ரேட் பிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதாவது விலைப்பட்டியல் ஹோட்டல்ல வச்சிருக்கிற மாதிரி ஒவ்வொரு காரியத்துக்கு இதுதான் விலைப்பட்டியல் என்று அந்த விலைப்பட்டியல் வந்து வச்சிடறாங்க. ஆனா அது திராவிடம் என்றாலே ஊழல் என்ற பாஜக அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா திருப்பி பாஜகவை ஊழல் என்று சொல்லுவதற்கு எல்லோருமே பயப்படுறாங்க. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எல்லாரும் எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி அமைச்சராகி ஊழல் கெட்ட ஊழல் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் வாங்கியிருப்பாங்க. எந்த அரசு பொறுப்புக்குமே வராம ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக முதல் முதல்ல அரசியலுக்கு வந்தே 2 ஆண்டு காலத்துல அதிகபட்ச ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க கட்சிக்காரங்களாலேயே ஆட்படுத்தப்பட்டவர் அண்ணாமலை. ஆனா அதை பத்தி பேசுறதுக்கு அதிமுக இன்றைக்கு யாரும் இல்லை, யாரும் பேசுறது இல்லை, பயப்படுறாங்க. ஏன்னா அந்த அமலாக்கத்துறை இப்ப செந்தில் பாலாஜி வழக்கிலேயே என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது தெரியும். உச்சநீதிமன்றத்தினுடைய இன்றைய தீர்ப்பு கூட செந்தில் பாலாஜிக்கு ஒன்றும் பெரிய சாதகமானதாகவெல்லாம் இல்லை. நாளைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகுது, அடுத்து இவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்றாரு, என்னை வாழ்நாள் முழுக்க அவர் என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்துட முடியும்? அதை விட்டு ஒரு 2 வாரம், 4 வாரம், 6 வாரம், 8 வாரம், 10 வாரம் ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியில வர்ற அன்னைக்கு அந்த அமலாக்கத்துறை தன்னுடைய நடவடிக்கைகளை வந்து எடுப்பாங்க. அப்ப நிச்சயமாக அதற்குரிய பலனை அவர்கள் அனுபவிப்பாங்க. இதுல துரதிருஷ்டவசமானது என்னன்னா, அவர் அதிமுக இருந்த போது ஊழல் செய்து விட்டார்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
அது ஊழலே இல்லை அதிமுக செஞ்சதுன்னு சொல்லி திரு ஸ்டாலின் பேசுறாரு. ரெண்டு பேரும் ஊழல்னு சொல்லிட்டு பாஜக பேசுறாங்க. இதனால பலனடைய போறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் 60% பலனடைவாங்க. திமுகவுக்கு ஒரு 30% பலன். அண்ணா திமுக திருவிழாவில காணாம போன குழந்தை மாதிரி திரு திருன்னு முடிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அந்த களம், இதைத்தான் நான் 2 ஆண்டுகளா சொன்னேன், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்பது இந்துத்துவாவுக்கும் திராவிடத்துக்குமான சித்தாந்த மோதலாக இன்றைக்கு திமுக சித்தரித்துக் கொண்டிருக்கிறது. அவங்க அந்த ஊழலை எல்லாம் தாண்டி எதிர்த்து நின்று போராடி இது சித்தாந்த போராட்டம் என்கிற அளவில் அவர்கள் கட்டமைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்தீங்கன்னா அந்த சித்தாந்த அரசியலை, அந்த இந்துத்துவ அரசியலை அவர்கள் மேற்கொள்றாங்க. அப்ப அதிமுக பாஜகவை எதிர்க்கவும் முடியறதில்லை, ஆதரிக்கவும் முடியறதில்லை. ஊழலை எதிர்க்கவும் முடியறதில்லை, ஆதரிக்கவும் முடியறதில்லை. அப்ப எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம இந்த பக்கம் பாஜக மத்திய அரசாங்கம் ஒரு பக்கம் நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது பாயறாங்க. இன்னொரு பக்கம் திமுகவினுடைய அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க ஒரு பக்கம் பாயறாங்க. அப்ப இவங்க இந்த ரெண்டுக்கும் பயந்துட்டு பதுங்கி கொண்டு நின்று விடுகிறார்கள். இதுதான். அப்ப அந்த பதுங்கி நிற்பதால என்ன ஆகுது? உண்மையான எதிர்கட்சி நாங்க தான் என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னை முனைப்போடு நிறுத்துகிறாங்க. அப்ப பாஜக எதிர்கட்சியாகவும் திமுக ஆளுங்கட்சியாகவும், அப்ப தேர்தல் களம் என்பது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஆனதாக சித்தாந்த மோதலாக திராவிட இந்துத்துவா இந்த வழியில தான் தமிழ்நாட்டு அரசியல் இப்ப போயிட்டு இருக்கு. இதை அதிமுகவுல நாம் எப்படி கையாள வேண்டும்? வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாதங்கள் தான் இருக்கு. வருகிற நவம்பர் டிசம்பர்லயே கூட நாடாளுமன்ற தேர்தல் வந்து வந்துடலாம். அப்ப அதிமுக இந்த இயக்கம் எப்படி வலிமைப்படுத்தப்படுகிறது? பாஜக கூட்டணியை யாரும் விரும்பல, அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது? ஆனா ஒரு புறம் அவர்கள் அந்த திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பாஜகவும், பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவும் பெறுவதற்கு முயற்சிக்கிறாங்க. இதுல எந்த வழியில போறது என்று தெரியாமல் குழம்பி நிற்கிற அதிமுக அவருடைய இந்த முன்னாள் அமைச்சர்கள், நாம இந்த இயக்கத்தை எப்படி வலுப்படுத்தணும்? அதாவது ஊழல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கருத்தியல் ரீதியா பாஜக கூட அவங்க எதிர்த்து நிற்கிறாங்க. அதிமுக வந்து வழி தெரியாம நிக்குது.
ஆமா
அதுதான் இப்ப அதிமுக முடிவெடுக்கணும்.
ஆமா, அதான் உண்மை.
திமுக பாஜக ரெண்டு வேண்டாம், நாங்க வந்து தனித்து நின்று வென்று காட்டுவோம் அப்படின்னா நிச்சயமா அதிமுக வெற்றி பெறலாம். ஆனா அது ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும். அந்த அந்த இடத்துலதான் என்ன எல்லாரும் வந்து ஒரு படி இறங்கி வந்து ஒண்ணு சேரணும். அதுதான் திருப்பி திருப்பி எல்லாரும் வலியுறுத்துறாங்க. பார்க்கலாம் என்ன செய்யறாங்க. பாஜக கூட அவங்க இவங்க சேர்றாங்களா, பாஜக இல்லாம தனிச்சு நிக்கிறாங்களாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ணணும். பாஜக நம்ம எதிர்க்கணும், பாஜக விடக்கூடாது, அவ்வளவுதானே.
ஓ அதுதான் அதான்.
இன்னும் 6 மாசம் இருக்குதுங்க. அதுக்குள்ள எத்தனை பேர் உள்ள போறா, எத்தனை பேர் வெளியில வர்றா, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் போறா, இதெல்லாம் முடிக்கிட்டு விடுங்க.
ஆமா.
அதெல்லாம் முடியறதுக்கு 3-4 மாசம் ஆகும். அக்டோபர் நவம்பர்ல பேசுறோம்னா, ஏன்னா இப்ப கிடைச்சிருக்கிற தகவல் படி இன்னைக்கு கூட நேத்தே டெல்லியில இருந்து சொன்னாங்க, வேலுமணி, தங்கமணி, இந்த விஜய் பாஸ்கர் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு பெரிய லிஸ்ட், அந்த பக்கம் இன்னும் பொன்முடி, நேரு அப்படி ஒரு பெரிய லிஸ்ட்.
ம். ம்.
அப்ப இதுல எத்தனை பேர் உள்ள போறாங்க, எத்தனை பேர் வெளியில வர்றாங்க, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் போறாங்க, எத்தனை பேருக்கு வந்து இடுப்பு வலி வருது, பைபாஸ் வருது, இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து டிசைட் பண்ணணும்.
ஆமா. ஆமாமா. அவங்களுடைய திட்டமே, அதாவது அவங்களுடைய
ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாசத்துல நடக்கிற அரசியல் திருப்பங்கள் எந்த அளவுக்கு நடக்குது, அதை பேஸ் பண்ணி அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல முடிவு பண்ணுவாங்க. அதிமுக இருக்கிறீங்க இல்ல, இப்ப உங்க வியாபார சிரமத்துக்கு காரணம் வந்து இந்த விலைவாசி ஏறுனதுக்கு திமுக காரணமா, பாஜக காரணமா, இல்ல திமுக பாஜக ரெண்டு சேர்ந்து காரணமா?
இல்ல.
பாஜக கூட நம்ம இருந்தா நம்ம ஓட்டு போட மாட்டாங்கல்ல. தேர்தல் முடிஞ்சு ஒரு வேளை அவங்க மத்தியில ஆட்சி அமைச்சாங்கன்னா அப்ப வேணா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கலாம்ல.
பாஜக.
நம்ம தமிழ்நாட்டுல தேர்தல்ல நம்ம தனிச்சே நின்னுக்கலாமே. 6 கோடி பேர் மொத்தம் ஓட்டுன்னா 10% குறைஞ்சா 60 லட்சம் போயிடுது.
ஆ, ஆமாம் தலைவரே.
40 தொகுதிக்கு போட்டீங்கன்னா தொகுதிக்கு 1.5 லட்சம் போயிடுது. போல ஆகிறதுல குறைஞ்சது 40 லட்சம் வச்சா கூட தொகுதிக்கு 1 லட்சம் போயிடுது இல்ல. 40 பார்லிமெண்ட் அடிபட்டு போயிடுதுல 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல. நம்ம பக்கம் வரலங்கிறது ஒண்ணு, நம்ம பக்கம் குறைஞ்சு எதிர்த்தரப்பு கூடும் பொழுது உங்களுக்கு வித்தியாசம் 2 ஆயிடுது இல்ல.
ஆ, ஆமாண்ணே. ஆ. ஆ.
திமுக அண்ணா திமுக ரெண்டு சைட்ல இருந்தோம் இந்த பக்கம் ஒரு 5-6 பேர், அந்த பக்கம் ஒரு 5-6 பேர் எடுத்து எல்லாம் enforcement directorate, income tax, CBI இவங்க எல்லாம் உத்தமர்கள் கிடையாது.
ஓகே.
நிச்சயமா ஏகப்பட்ட லக்கேஜ் இருக்குது இவங்கள்ட்ட.
ஆமா.
அப்ப இதுல இன்னொரு 3-4 மாசத்துலதான் தெரியும் யார் யாரெல்லாம் எங்க எங்க போறாங்க அப்படின்னு.
லக்கேஜ் கண்டிப்பாங்க.
2018ல இருந்து பார்த்தீங்கன்னா இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக இல்லாத கூட்டணி, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, இந்த லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்டதா இந்த கட்சி செயல்படணும்.
ஆ.
அதிமுக தொண்டர்களது என்ன ஓட்டம் அப்படிங்கிறது ஒன்றுபட்ட அதிமுக தேவை, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத கூட்டணி தேவை, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக தேவை. இதுதான் எல்லோருமே பொதுவா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இறுதியாக வந்து நிற்கிற புள்ளி. அப்ப அந்த புள்ளியில எல்லோரையும் இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை நம்ம வந்து உருவாக்குவதற்கு நம்ம முயற்சி செய்வோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.